Hey guys, welcome to my AS vlogs. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மண்டே மார்க்கெட்லேருந்து நாகர்கோயிலுக்கு போயிட்டுருக்கோம்.
சும்மா.
நாங்கள் மண்டே மார்க்கெட் வந்தாச்சு. இனி நாகர்கோயில் பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். நாங்கள் மண்டே மார்க்கெட்லேருந்து திருச்செந்தூருக்கு பஸ் ஏறி இருக்கோம். எங்களுக்கு இங்கேருந்து ஒரே அடி பஸ் கிடச்சி நாங்கள் டிக்கெட் எடுத்தாச்சு. இனி அங்கே போனதுக்கப்புறம் பார்க்கலாம். பாய். நாங்கள் வடசேரி வந்தாச்சு. இனி ஏதாச்சும் சாப்பிடலான்னு நாங்கள் கடைக்கு போயிட்டு இருக்கோம். இனி இப்படியே 10 நிமிஷம் ஆகும் பஸ் எடுக்கிறதுக்கு. ஏதாவது ஸ்நாக்ஸ் ஏதாவது வாங்கிட்டு வரோம்.
பாய்.
அப்படியே பூக்கடையை பார்த்தோம். அப்புறம் ஒரு முழம் பூவும் வாங்கிட்டு பஸ்ஸில் ஏறியாச்சு. அப்புறம் நான் என்ன பண்ணேன்னா, பூவை வாங்கினா மட்டும் போதாதே, தலையில் வைக்கணும்னு தலையிலையும் வச்சேன். வச்சுட்டு அவங்கள்ட்ட காமிச்சேன் நல்லா இருக்கான்னு. அவங்க ஆ நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. சரி, இனி நெக்ஸ்ட் என்ன பண்ணுறோன்னு பார்ப்போம்.
பஸ் கிளம்பிட்டு இனி திருச்செந்தூர் போனதுக்கப்புறம் அங்கே என்னெல்லாம் பண்ண போகிறோன்னு காமிக்கிறோம். நாங்கள் இப்போதான் பஸ்லேருந்து இறங்கி கோயிலுக்கு நடந்து போயிட்டு இருக்கோம்.
வா, அப்படியே நடந்து வா. உனக்கு கிடைச்சா? ம்.
இது வீடியோ எடுக்கணும். நாங்கள் கோயிலுக்குள்ள வந்துட்டோம். இப்போ உள்ள அப்படி நடந்து போயிட்டே இருக்கோம். இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி அதுவுமா எவ்வளோ கூட்டமாக இருக்கு பார்த்தீங்களா? நிறைய பேர் வந்து கோயிலு வந்துட்டு போகிறாங்க. நல்ல கூட்டமாக இருக்கு. நாங்கள் இப்போ தான் வந்து சேர்ந்தோம். நாங்கள் நடந்து போயிட்டு இருக்கோம்.
அப்படியே மார்னிங் சாப்பாடு சாப்பிட்டுட்டு நாங்கள் இனி
நாங்கள் இன்னைக்கு எதுக்கு திருச்செந்தூர் வந்தோம்னு பார்த்தீங்கன்னா, இஷானுக்கு மொட்டை அடிக்க தான் வந்தோம்.
இந்த மொட்டை சுந்தரத்தை இப்போ நாங்கள் காமிக்கிறோம். ஓ
அவன் மொட்டை அடிக்கிறதுக்கு முன்னாடி எப்படி இருக்கான்னு பாருங்க.
ஓய்.
அவன் ஜாலியாக போயிட்டுருக்கான்.
ஆ.
இனி மொட்டை அடிக்கும்போது என்ன பண்ணுறான்னு பார்ப்போம். ஓகே,
என்னடி?
பாவம் பிள்ளை ரொம்ப அழுதுட்டான். எனக்கே கஷ்டமாக இருந்துச்சு. அப்புறம் என்ன பண்ணுறோன்னா குளிக்க போகிறோம். அப்போ அவங்க அப்பாவும் அவனும் குளிச்சுட்டு தான் வரணுமா. அதனால் மொட்டை அடிச்சிருந்தால அப்புறம் குளிப்பாட்டிட்டு நல்லா என்ஜாய் பண்ணாங்க அவங்க. அப்புறம் இடையில எல்லாம் நாங்கள் செல்ஃபி எல்லாம் எடுத்துட்டு அப்புறம் கிளம்புறோம்.
கிருஷானுக்கு மொட்டை போட்டுட்டு நாங்க வீட்டுக்கு கிளம்பியாச்சு.
பாய் பாய் சொல்லு, பாய் சொல்லு.
நாங்க வீட்டுக்கு போயிட்டு இருக்கோம். பஸ் இனி யாரு நம்ம நாகர்கோயில் வந்தாச்சு.
இப்போ நெக்ஸ்ட்.